நம்ம தென்னிந்தியாவில் ரொம்ப பணக்கார கடவுள் அப்படின்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி தான். அப்படியே அந்த பெருமாள் கும்பிட்டா நிறையா காசு வரும், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், பணக்காரராகலாம். இவரை கும்பிடும்போது நான் என்ன முத்திரை போட்டு கும்பிட்டா பெருமாளோட அருள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். பெருமாளோட அனுகிரகம் உடனடியாக கிடைக்கும், நல்லா கிடைக்கும், எந்த தங்கு தடையின்றி கிடைக்கும்னு வராங்க. அந்தந்த தெய்வங்களுக்கு இஷ்டமான விஷயங்களில் நம்ம பண்ணோம்னா அந்த தெய்வங்கள் நம்ம மேலே மகிழ்ச்சியாக நம்மளுக்கு வந்து அருள் புரியுன்றது ஒரு விஷயம். நேத்திர தரிசனம்னு ஒன்று சொல்லுவாங்க. திருப்பதி பெருமாள் பார்த்தீங்கன்னா கண்ணை மறைச்சி தான் நாமெல்லாம் போட்டிருப்பாங்க அவர். வணக்கம். GV Communications சார்பாக மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவுக்கு வரவேற்கின்றோம். இதுவும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பதிவாக இருந்தாலும் இந்த ஆன்மீகத்தில் வந்து இது முத்ரா யோகா பற்றி. முத்ரா யோகாவில் நாங்கள் எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் வந்து ஜீவநாடியில் வந்த முத்திரைகள் தான். இந்த முத்திரைகளில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிற முத்திரை வந்து ஒரு அன்பர் கேட்டு ரொம்ப நாளாக கேட்டுருக்காரு. பெருமாள், அவருக்கு ரொம்ப பெருமாளை ரொம்ப இஷ்ட தெய்வமாக வணங்குறாராம். அவர் குலதெய்வமே பெருமாள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குலதெய்வமே பெருமாள் அப்படின்னு சொன்ன பிறகு அது வந்து எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம தென்னிந்தியாவில் ரொம்ப பணக்கார கடவுள் அப்படின்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி தான். அப்படியே அந்த பெருமாள் கும்பிட்டா நிறையா காசு வரும், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், பணக்காரராகலாம், நல்ல ஒரு அவதாரம் கூட. ராமரோட ஒரு அவதாரம் தான் இந்த பெருமாள், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட அமராரம் அப்படின்னு. இவரை கும்பிடும்போது நான் என்ன முத்திரை போட்டு கும்பிட்டா பெருமாளோட அருள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். இது நாடியில் போய் தேடி தேடி பார்த்தோம். தேடி தேடி பார்க்கும்போது ஒரு பழைய ஸ்கிரிப்ட்ஸில் இருந்துச்சு எங்களுக்கு. அது பேர் தனுர் முத்திரைன்னு பேர். தனுர் முத்திரையை கிடச்சின பேர் கிடச்சோன்னா அதுக்கப்புறம் முத்திரையை கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருந்துச்சு. அந்த தனுர் முத்திரைன்றது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுண்டு விரலையும் மோதிர விரலையும் மடக்கிக்கணும். இந்த கட்டை விரலை எடுத்துன்னு போய் இந்த நடுவிரல் மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுட்டு வச்சுட்டு நம்ம என்ன இரண்டு விரலையும் வச்சுட்டு ரெண்டு கையிலையும் பண்ணிவிட்டு நம்ம நெஞ்சுக்கு நேர வச்சுட்டு சாமி கும்பிட்டோம்னா பெருமாளோட அனுகிரகம் உடனடியாக கிடைக்கும், நல்லா கிடைக்கும், எந்த தங்கு தடையின்றி கிடைக்கும்னு வராங்க. இந்த பதிவோட எண்டில் வந்து தனுர் முத்திரையோட ஃபோட்டோ இருக்கும், அது பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து தனுர் அப்படின்னாலே வில் அப்படின்னு ஒரு இன்னொரு பதிவு, இன்னொரு இது இருக்குது. இது வந்து மனசை எல்லா முத்திரைகளுக்குமே என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டால், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தி ஒன்று. ரெண்டு, அந்தந்த தெய்வங்களுக்கு இஷ்டமான விஷயங்களில் நம்ம பண்ணோம்னா அந்த தெய்வங்கள் நம்ம மேலே மகிழ்ச்சியாக நம்மளுக்கு வந்து அருள் புரியுன்றது ஒரு விஷயம். சரி, இப்போ அடுத்த எப்பொழுதுமே நாங்கள் ஒரு விஷயம் கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த தனு இந்த பெருமாள் கோயிலில் போய் இதை பண்ணி பார்த்தோம். ஒரு அஞ்சாறு முறை பண்ணி அதை பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல உணர்வு தான் கிடைச்சிது. அது வந்து எந்த முத்திரையாக இருந்தாலும் தொடர்ந்து பண்ணணும். நம்ம வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். பல முத்திரைகள் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். தனுர் முத்திரையில் நல்ல ஒரு வைப்ரேஷன் என்னால் என்னால் உணர முடிஞ்சுது. அப்புறம் என் நண்பர்கள் பெருமாள் பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் பண்ணி பார்த்து சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு. அவங்களும் சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. இதை எந்த நிலையில் வேணால் நின்றுக்கிட்டு செய்யலாம், தியானத்தில் உட்காந்துட்டு செய்யலாம், இல்லை வந்து எப்போல்லாம் நம்மளால் வழி பெருமாளை வழிபடணுமோ அங்கே பண்ணி பண்ணலாம். சரி, அடுத்த கேள்வி எல்லோரும் கேட்டிருக்காங்க ஒரு கேள்வி, ஒரு முத்திரை எவ்வளோ நேரம் செய்யணும்? இது ரொம்ப நல்ல கேள்வி தான். என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக பதிவுறது என்னென்னா, சினிமா எத்தனை நேரம் பார்க்குறீங்க? மூணு மணி நேரம் பார்க்குறீங்கள? இது என்ன அவ்வளோ நேரம்லாம் பார்க்க வேணாம். ஒரு டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ் நீங்கள் பண்ணால் போதும். என்ன, ஒரு கோயிலுக்கு போனால் முப்பத்தாறு நிமிஷம் இருக்கணும். இந்த ஒரு இருபத்தேழு நிமிஷம் அந்த முத்திரையை போட்டு அந்த சாமி முன்னாடி உட்காந்திங்கன்னா அட்லீஸ்ட் சாமி மற்ற ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நம்மகிட்ட வரும்போது நம்ம ஒரு பக்தர் ஒருத்தர் முத்திரையோடு உட்காந்துருக்காரு, என்ன சப்ஜெக்ட்னு பார்ப்பார். பார்த்து பெருமாள் பார்த்து ரைட்டாக, அதாவது பெருமாள் பற்றி இன்னொரு விஷயம் நான் சொல்ல பதிவிட விரும்புகிறேன். நேத்திர தரிசனம்னு ஒன்று சொல்லுவாங்க. திருப்பதி பெருமாள் பார்த்தீங்கன்னா கண்ணை மறைச்சி தான் நாமெல்லாம் போட்டிருப்பாங்க அவருக்கு. ஒரு பர்டிகுலர் கிழமையில் மட்டும் அந்த இருக்க மாட்டாங்க, வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன். அது நேத்திர தரிசனம். அது என்ன, அந்த நேத்திர தரிசனம் கிடைச்சாலே போதும் அப்படின்றாங்க. சரி, நம்ம முத்திரையை போட்டிருக்கும் போது ஒருவேளை பெருமாள் கொஞ்சம் அருள் புரிஞ்சு லைட்டாக ஓரக்கண்ணில் பார்த்தாலே போதுமே, நம்மளுக்கு நம்ம கேட்டதை விட பல மடங்கான செல்வங்களும் அறிவும் ஹெல்த்தும் கிடச்சிடும் இல்லையா? அதனால் திருப்பியும் பிஃபோர் I conclude, தனுர் முத்திரை இந்த பதிவு எனக்கு எண்டில் இருக்குது, அந்த இதை பார்த்துக்குங்க. அது மாதிரி பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பெருமாளோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த தனுர் முத்திரை பற்றிய பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.